சிக்கிய nirmala sitharaman ரிப்போர்ட்டர் செய்த தரமான சம்பவம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பிரஸ் மீட்டில் நடந்தது என்ன? இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். பிரஸ் மீட் கொடுக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman. டெல்லின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது மேடம். எதை சொன்னாலும் வட இந்தியாவில் மாதிரி கோடி மீடியான்னு சொல்கிறோம் இல்லையா, என்ன சொன்னாலும் ஆமாம் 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 அப்படின்னு சொல்கிறதுக்கு இது தமிழ்நாடு, எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. அம்மையார் nirmala sitharaman என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் 5.6 கோடி பேருக்கு முத்ரா வங்கி கணக்கில் வந்து லோன் கொடுக்கப்பட்டிருக்கு, முத்ரா லோன் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டாங்க. கோயமுத்தூரில் மட்டும் கிட்டத்தட்ட பல லட்சம் பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, 20 லட்சம் பேருக்கு மேலே என்ன செஞ்சிருக்கிறாங்க, கோவையில் மட்டும் முத்ரா லோன் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே செய்தியாளர் அங்கிருந்த ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டாருங்க. அந்த கேள்வியை எதிர்பார்க்கல nirmala sitharaman, ஆடி போயிட்டாங்க. இப்போ நம்ம அந்த வீடியோவையும் பார்க்க போகிறோம். அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க இருக்கின்றோம். அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். முதல்ல அந்த ரிப்போர்ட்டர் அந்த ப்ரெஸ் மீட்டில் செய்த தரமான சம்பவம் அதை நீங்கள் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நாம் வந்து விரிவாக இதை பற்றி பேசலாம். முதல்ல எடுத்த உடனே நம்ம அதை பார்த்துருவோம், பாருங்கள்.
5.6 crores வந்து தமிழ்நாடு முழுக்க முத்ரா லோன் கொடுத்துருக்கு.
சரி,
கோவை மாவட்டத்தில் மட்டும் 20 லட்சம் பேருக்கு 13,180 கோடி கொடுத்துருக்கதா சொல்லியிருக்கீங்க. இந்த டேட்டா கரெக்டா மேடம்?
பேங்க் மூலமா வந்த டேட்டா நான் டபுள் செக் பண்ணி வேணா சொல்றேன். பேங்க் மூலமா வந்த டேட்டா தாங்க.
அது சரியா இருக்கா மேடம்?
இல்ல,
5.6 crores பேருக்கு கொடுத்துருக்கா தமிழ்நாடு?
நான் அதுக்கு தான் சொல்றேன். நான் டேட்டா கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். நான் நேற்றுக்கு பேசின போது சொன்னேன் இல்லைங்களா? ஒரு நிமிஷம்.
கோவை மாவட்டத்தோட மொத்த மக்கள் தொகை 34 லட்சம் பேர் மேடம். 20 லட்சம் பேருக்கு முத்ரா லோனுங்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கவே முடியாத ஒரு புள்ளி விவரம்.
சரி, இல்லை, நான் விசாரிச்சு சொல்றேங்க. ஒரு நிமிஷம், நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆல் இண்டியா முத்ரா, நான் திருப்பி சொல்றேன், நேற்று சொன்னதே 49.5 crore accounts, அவங்களுக்கு 29.76 lakh crores கொடுத்துருக்கோம்.
லேக்ஸ் க்ரோர்,
Lakh crores, 29.76 lakh crores, அதாவது 29 லட்சம்னு வச்சுக்கோங்க, இல்லை 30 லட்சம்னு வச்சுக்கோங்க, கோடி கொடுத்துருக்கோம் all India.
30 லட்சம் கோடி.
Tamil Nadu Mudra account number சொல்றேன், அக்கவுண்ட்ஸ் 5.6 crore தமிழ்நாட்டில் முத்ரா அக்கவுண்ட்ஸ். அதுல 3 லட்சம் கோடி டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு.
கோயம்புத்தூர் கொடுத்தது 20 லட்சம், 20 lakh plus Mudra accounts, 20.5 lakhs அப்படி இருக்கும். நான் டெசிமல் பாயிண்ட் இதில் போடல. 20 lakh plus 20 லட்சம் சில்ட்ரன் வச்சுக்கோங்க, 20 பாயிண்ட் சம்திங், 20 லட்சம் முத்ரா அக்கௌண்ட்டு. அவங்களுக்கு 13,180 கோடி ரூபாய் டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு கோயம்புத்தூருக்கு மாத்திரம். அதுதான் சொன்னாங்க நேற்று ராத்திரி.
இதுதான் மேடம் கேட்குறோம். 20 லட்சம் பேர்னா 34 லட்சம் பேர்ல 20 லட்சம் பேர் முத்ரா லோன் வாங்கியிருக்காங்களா?
அதை நான் வேணா விசாரிச்சு சொல்கிறேன்,
பாதிக்கு பாதியா இருக்கு மேடம்.
நான் கேட்டு சொல்கிறேன், உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன்.
பார்த்துட்டீங்களா? இதான் nirmala sitharaman பேசியது. அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு யூனியன் மினிஸ்டர், ஃபினான்ஸ் மினிஸ்டர், நீங்கள் சொல்கிறீங்க என்னன்னு, இல்லை அதில் ஏதாவது தப்பு இருந்தால் நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கலாம், பேங்க் எனக்கு கொடுத்த டேட்டாவை தான் நான் சொல்கிறேன், நம்ம வேணால் டபுள் செக் பண்ணலாம் மேடம், இதை நாங்கள் சொல்லலாம் மேடம், நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் ஒரு யூனியன் மினிஸ்டர், ஒன்றிய அமைச்சர். இதே மாதிரி ஒரு பதிலை ஒருவேளை தமிழ்நாட்டு அரசினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு ஏதேனும் ஒரு அமைச்சரோ சொல்லி இருந்தால் இந்நேரத்துக்கு பாஜக என்ன கேள்விலாம் கேட்கும்? இந்த டேட்டா கூட இல்லையா, இது கூட தெரியலையா கேட்பீங்களா இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னங்க தப்பாக சொல்லிட்டாங்க அப்படி nirmala sitharaman 5.6 கோடி பேருக்கு தமிழ்நாட்டில் முத்ரா வங்கி கணக்கின் அடிப்படையில் கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, இதில் என்ன தப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களையும் சேர்த்து மொத்தமாக எவ்வளவு இருக்குது தெரியுமா நியாய விலை கடைகள்? 34,973 நியாய விலை கடைகள், ரேஷன் கார்டு. தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் 2,24,13,588 குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழ்நாட்டில் குடும்ப அட்டைதாரர்களே எவ்வளவுதான்? 2,24,13,588. ரஃபா நீங்கள் 2.25 கோடின்னு வச்சுக்கோங்க. 2.25 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் தான் இருக்கிறார்கள். இதுக்கு தான் நீங்கள் லோன் கொடுக்க முடியும். அப்போ 2.25 கோடி தான் குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னு சொன்னால், நீங்கள் 5.6 கோடி பேருக்கு நீங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறதா சொல்கிறீங்க? முத்ரா வங்கியில் நீங்கள் வந்து லோன் கொடுத்துருக்கிறதா சொல்கிறீங்க. அப்போ ஒரு குடும்பத்துக்கு 2 பேருக்கு கொடுத்துருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும், ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு வீட்டுக்கு 2 பேருக்கு, ஒவ்வொரு வீட்டுக்கும் 2 பேருக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க? லோன் கொடுத்துருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி வாங்கியிருக்கீங்களா? பார்க்குற நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? முத்ரா வங்கி லோன் நீங்கள் வாங்கியிருக்கீங்களா நான் கேட்குறேன். Tamil Kelvi நேயர்கள் கீழே பதிவிடுங்க, நீங்கள் எத்தனை பேர் முத்ரா வங்கி லோன் வாங்கியிருக்கீங்க? எனக்கு புரியவே இல்லை. அப்போ இதில் ஏதோ என்ன நடந்திருக்குது? ஒருவேளை ஃபோர்ஜரி நடந்திருக்கணும், அல்லது டேட்டா தப்பாக இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும்.
ஃபோர்ஜரி என்ன நடந்திருக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபோர்ஜரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதா? நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி ஃபோர்ஜரி நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயுஷ்மான் பாரத் என்ற திட்டத்தின் கீழ் இவங்க ஒன்று பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? மருத்துவ காப்பீடு. நம்ம இங்கே கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு கலைஞர் ஒன்று கொண்டு வந்தார். அந்த மாதிரி இவங்க ஆயுஷ்மான் பாரத்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஒன்றிய அரசின் கீழ் மருத்துவ காப்பீடு. அந்த மருத்துவ காப்பீட்டுக்கு இவங்க எத்தனை பேரை சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுக்க ஆகஸ்ட் 1ஆம் தேதி நிலவரப்படி கடந்த ஆண்டு 24.33 கோடி ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் உருவாக்கப்பட்டிருக்குது. 24.33 கோடி. இந்த 24.33 கோடியில் 2023 நிலவரப்படி 7.5 லட்சம் பயனாளிகள், 7.5 லட்சம் பேர் ஒரே ஃபோன் நம்பர் கீழே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரே ஃபோன் நம்பர். அந்த ஃபோன் நம்பர் என்ன தெரியும்ல, நான் பலமுறை சொல்லியிருக்கேன். 7.5 லட்சம் பேருக்கு ஒரே ஃபோன் நம்பர். அந்த ஃபோன் நம்பர் 9 9 9 9 9 9 9 9 9 9, 10 நம்பரும் 9. இப்போ நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஃபோன் நம்பரில் 10 எண் இருக்கும்ல, இந்த 10ம் வெறும் 9 தான். 9 9 9 9 9 9. இப்படி ஒரு ஃபோன் நம்பரை கிரியேட் பண்ணி அந்த ஃபோன் நம்பரில் 7.5 லட்சம் பேர் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஊழல். சொன்னது யாரு? Senthilvel அல்ல, சிஏஜி, மத்திய கணக்கு தணிக்கைத்துறை. இந்த அரசு, நரேந்திர தாமோதரதாஸ் அரசு மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறது என்று குற்றம் சாட்டியது சிஏஜி. அப்ப அந்த மாதிரியான ஒரு முறைகேடு இதிலும் நடந்திருக்கிறதா? எதுல? இந்த முத்ரா வங்கி கணக்கிலும் நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. நீங்க ஃபோர்ஜரியா டூப்ளிகேட்டா கணக்கு ஆரம்பிச்சு ஃபோர்ஜரியா மக்களுக்கு கணக்கு கடன் கொடுத்ததாக சொல்லி மக்கள் பணத்தை ஆட்டை போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. ஏன்னா கோயம்புத்தூர்ல மட்டும் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் ரைட்டா 1405 ரேஷன் கடைகள், குடும்ப அட்டைதாரர்கள் இங்கே மட்டும் 11.02 லட்சம் குடும்ப அட்டைகள். 11 லட்சம்னு வச்சுக்கோங்க. 11 லட்சம் குடும்ப அட்டைகள் தான். அது இப்போ லேட்டஸ்ட்டு கடைசியாக எடுத்த அப்டேட்டு. கடந்த அப்டேட் படி பார்த்தீங்கன்னா வெறும் 10 லட்சம் பேர். 10 லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னா 10 லட்சம் குடும்பங்கள். ஆனால் நீங்கள் எத்தனை பேர் கொடுத்துருக்கதா சொல்லிங்க? கோவையில் மட்டும் 20 லட்சம் பேருக்கு முத்ரா வங்கி கணக்கில் வந்து நீங்கள் வந்து லோன் கொடுத்ததா சொல்கிறீங்க. அகைன் அதான் ஒரு குடும்பத்துக்கு 2 பேருக்கு கொடுத்துருக்கீங்க.
எப்படி இது சாத்தியம்? சரி, இதை ரிப்போர்ட்டர் கேட்குறாருல, ரிப்போர்ட்டர் கேட்கும்போது nirmala sitharaman ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களால சொல்ல முடியல. அவங்க என்ன சொல்கிறாங்க, தெரியலிங்க, எனக்கு பேங்க் கொடுத்த டேட்டாவை நான் சொல்கிறேன், நம்ம வேணால் டபுள் செக் பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு டேட்டாவும் என்னவா தான் இருக்குது? ஒன்று ஏமாற்றுகின்ற வேலை அல்லது ஃபோர்ஜரி, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று. எல்லா டேட்டாவும் இந்த லட்சணத்தில் தான் இவங்க தமிழ்நாட்டோட டேட்டாவை என்ன செய்வாங்க, கொஸ்டின் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் பட்டியல் சமூக மாணவிகள் பெண்களுடைய கல்வி வந்து வெறும் 13 விழுக்காடு குறைவாக இருக்கிறது என்று யார் சொல்றா? ஆளுநர் RN Ravi. இல்லை, அது 30 விழுக்காட்டிற்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு ஆதாரங்களோடு எடுத்து முன்னாடி வச்சோம். அதன் பிறகு அதுக்கு பதிலே இல்லை. எல்லா டேட்டாவும் தப்பாக தான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட டேட்டாவை சொல்லுகின்ற பொழுது குறைத்து மதிப்பிடுவது, அவர்களுடைய டேட்டாவை சொல்லுகின்ற பொழுது மிகை மதிப்பீடு செய்வது. சிஏஜி இதை மட்டுமா சொல்லிச்சு? ரோடு போட்டதில் ஊழல், நீங்கள் சொன்ன பணம் எவ்வளவு, நீங்கள் ஒதுக்கீடு செய்தது எவ்வளவு, நீங்கள் நான் தான் கேட்டேன், நீங்கள் தாரை உருக்கி ரோடு போட்டிங்களா, தங்கத்தை உருக்கி ரோடு போட்டிங்களான்னு. 1 கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 250 கோடிலாம் கணக்கு எழுதி வச்சாங்க. 1 கிலோமீட்டருக்கு 250 கோடி எங்கேருந்து ஆகும்? அப்போ தாரை உருக்கி ரோடு போட்டிங்களா, தங்கத்தை உருக்கி ரோடு போட்டிங்களான்னு நான் கேள்வி கேட்டேன். அப்போ இந்த முத்ரா வங்கியிலும் ஏதேனும் முறைகேடு நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி. இதனால தான் இதெல்லாம் பத்திரிகையாளர்கள் கேள்வியாக எழுப்புவார்கள். எங்க? தமிழ்நாட்டில். இது தமிழ்நாடு. இதனால தான் நீங்கள் யாரும் என்ன செய்யறதில்ல, பாஜகவினர் குறிப்பாக பிரைம் மினிஸ்டர்லாம் ப்ரெஸ்ஸையே சந்திக்கிறது இல்லை. ஒரே ஒரு பிரஸ் மீட், நான் தான் சவால் விடுறேன். இந்த நரேந்திர தாமோதரதாஸ் மிகப்பெரிய கோழை, பயந்தாங்குழி. நீங்கள் உள்ளபடியே வீரராக இருந்தால், நீங்கள் ஒரு திறம்பட ஆட்சி நடத்துபவராக இருந்தால், அசகாய சூரர் என்பது உண்மை என்றால், 56 இன்ச்சு மார்பு என்பது உண்மை என்றால், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு பிரஸ் மீட், ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் வந்துருங்க, டேட்டாவோட நீங்கள் வாங்க. தமிழ்நாட்டு செய்தியாளர்கள் எழுப்பும் ஏதேனும் ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா நான் பார்க்குறேன். ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்காது. அதனால தான் உங்களுக்கு தமிழ்நாடுன்னா என்ன செய்யுது, கசக்குது. தமிழ்நாடுன்னா கோபம் வருது. தமிழ்நாட்டின் மீது ஏன் இவ்வளோ வெறுப்பு உங்களுக்கு அப்படின்னா, தமிழ்நாடு எப்பொழுதும் பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்கிறது. Not only பாஜக, அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தால் காங்கிரஸ் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கு. இங்கே இருக்கிற செய்தியாளர்கள் தரவுகளோடு வாதங்களை வைப்பார்கள், தரவுகளோடு கேள்விகளை எழுப்புவார்கள். அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், யார் ஆட்சி செய்தாலும் அவர்களை நோக்கி கேள்விகள் முன்வைக்கப்படும். அப்போ உங்ககிட்ட பதில் இல்லை. பதில் இல்லைன்னு ஒன்று உங்களுக்கு ஒரு பதட்டம் வருது. அந்த பதட்டத்தில் தான் என்ன செய்யறது, செய்தியாளர்களை பார்த்து உன் பேர் என்ன, நீ எந்த ஜாதி, நீ என்ன மதம், ஒருத்தர் உச்சபட்சமாக என்ன ஜாதினே கேட்டார். டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு ரிப்போர்ட்டரை பார்த்து நீ என்ன ஜாதின்னு கேட்டார்.
மற்றவங்கெல்லாம் வந்து கருப்பு சட்டை போட்டுறவனுக்கு ஒரு கிளறு, நீ கருப்பு சட்டை, நீ சிவப்பு சட்டை, நீ கம்யூனிஸ்ட்டு, பத்திரிகையாளர்கள் மீது வசை மாறி பொழிவது ஏன்? கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் போவதனுடைய விளைவு. இப்போ இன்றைக்கி இந்த முத்ரா வங்கி கணக்கில் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க? மாட்டிக்கிட்டீங்க. நேற்று இதே மாதிரி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் என்ன செஞ்சீங்க? அந்த செய்தியாளர் கேட்டார், நீங்கள் அடுக்குறீங்க, அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, எங்கள் மணிப்பூரிலா அப்படின்னு கேட்டார். மணிப்பூர்லான்னு கேட்டோன்னு உங்களுக்கு கோவம் வந்துடுச்சு. மணிப்பூர்னு எப்படி கேட்கலாம்? மணிப்பூரில் நடக்குதானே, அப்போ அதானே கேட்குறாரு அந்த ரிப்போர்ட்ரு இல்லையா? ஸோ நாட்டு மக்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவர்கள் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் கேட்கும் எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்வதில்லை, பத்திரிகையாளர்களை சந்திப்பதே இல்லை. அதையும் தாண்டி பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினால் அதற்கும் பதில் இல்லை. அதையும் தாண்டி பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினால் அந்த பத்திரிகையாளர்களை, அந்த செய்தியாளர்களை தேச விரோதி, ஆன்டி இண்டியன் இல்லையா அப்படின்னு முத்திர குத்துறது. இதுதான் இவர்கள் வழக்கமாக கடைபிடிக்கும் ஒரு முறை. இது தமிழ்நாட்டில் இது என்ன செய்யாது, செல்லவே செல்லாது. அதனால தான் அண்ணாமலையெல்லாம் நீங்கள் பாருங்களேன், அண்ணாமலை வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவாப்புல. 1967 சத்ரபதி சிவாஜி சென்னைக்கு வந்தார். அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க, எப்போ வந்தார்? 1967 அவர் உயிரோடு இருந்தாரான்னு கேட்ட உடனே பத்திரிகையாளர்கள் மீது சாடுவது, எல்லாவற்றையும் தப்பு தப்பாக உளறது. அப்போ நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துறீங்கன்னா ப்ரெஸ் மீட்டுக்கு என்னவா வாங்க, ஆயத்தமாக வாங்க. இதில் அண்ணாமலை ப்ரெஸ்ஸுக்கு அட்வைஸ் கொடுப்பாரு, நீங்கள் வந்து கேள்விகளை தரவுகளோடு கேட்கணும். அவங்க தரவுகளோடு தான் கேட்குறாங்க. தங்கத்துக்கு வரி ஏற்றிட்டீங்க, நீங்கள் தான் ஏற்றிட்டு இப்போ குறைச்சிங்க. அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட சண்டைக்கு போனார் கோயம்புத்தூர்ல, ஞாபகம் இருக்கா? சார் தங்கத்துக்கு நீங்கள் வரி ஏற்றுறீங்க, உனக்கு அதை சொன்னால் புரியுமா, உனக்கு அறிவு இருக்கா? அப்போ தான் நமக்கு கோவம் வருது. நீ நான் நீ வந்து செய்தியாளரில் பேச ஆரம்பிக்கும் போது நம்ம தம்பி உனக்கு அறிவு இருக்கா நம்ம கேட்குறோம் இல்லையா? இப்போ நீங்கள் ஏற்றிட்டு எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஏன் குறைச்சிங்க தங்கத்துக்கான வரியை இல்லையா? இப்போ ஜிஎஸ்டி பற்றி நேற்று அந்த ஐயா பேசிட்டாருன்னா அவ்வளோ கோவம். ஜிஎஸ்டிக்குள்ளே அவ்வளோ குழப்பம். நீங்கள் ஒரு பீஸா கடையில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு வரி, அதே நீங்கள் டோர் டெலிவரி கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு 18% டேக்ஸு. தங்கத்தை விட வைரத்துக்கு டேக்ஸ் ரொம்ப கம்மி. வைரத்துக்கு வெறும் 3% டேக்ஸு, தங்கத்துக்கு ஏற்றி விட்டாங்க 15% வரைக்கும். அப்போ இந்த நாட்டில் பணக்காரர்கள் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, வாழணும்னு நினைக்கிறீங்க. கார்பரேட் டேக்ஸை குறைச்சிட்டீங்க. இதெல்லாம் ஒரு தொழிலதிபர் கேட்டால் தொழிலதிபரை கூட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க, அதை வீடியோ எடுத்து வெளியிடுறீங்க. செய்தியாளர்கள் கேட்டால் செய்தியாளர்கள் மீது சாடுறீங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, சமையல் எண்ணெய். இப்போ சமையல் எண்ணெயுடைய விலை லிட்டருக்கு 25 ரூபா உயரப்போகுது. ஏன்? இறக்குமதி செய்யக்கூடிய எண்ணெய்க்கு டாக்ஸை ஏற்றிட்டீங்க.
எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகிறது, அதுக்கு டாக்ஸ் ஏறிடுச்சு. இப்போ அந்த டாக்ஸ் ஏறினதனுடைய விளைவு எண்ணெயோட விலை இனிமேல் கண்ணாபின்னான்னு ஏறும். அப்போ ஏதாவது ஒரு இடத்துல கச்சா எண்ணெய் விலை குறையுது, பெட்ரோல் டீசல் விலை ஏற்றிட்டீங்க. அப்போ பெட்ரோல் டீசல் விலை ஏறுறதுனால எல்லா பொருட்களுடைய விலை ஏறுங்கிறத பற்றி கவலை இல்லை. டோல்கேட் கட்டணத்தை உயர்த்துறீங்க. டோல்கேட் கட்டணத்தை உயர்த்தினா சரக்கு வாகனங்கள் என்ன செய்யும்? அந்த விலையை ஏற்ற தான் வைக்கும், மக்கள் தலையில தான் வைக்கும் இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் சம்பாதிக்கிறதுல பெரும் பணத்தை இந்த அரசு வரியாக உங்களிடமிருந்து என்ன செய்கிறது? பறிக்கிறது. உண்மையா இல்லையா? இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதனால தான் தமிழ்நாட்டின் மீது இவ்வளோ கோபம். இப்போ தமிழ்நாட்டை எப்படி துண்டாடுறது, தமிழ்நாட்டை எப்படி சிதைப்பது, தமிழ்நாட்டை எப்படி வந்து பிளவுபடுத்துவது? அப்போ அதுக்கு மத சண்டையை தூண்டு. கொங்கு மண்டலம் தனி கொங்கு அப்படிலாம் பேசினாங்க. இன்னைக்கு அந்த கொங்கு மக்களை தான் நீங்கள் கேவலப்படுத்திருக்கீங்க. அந்த கொங்கு மண்டலத்தெல்லாம் நீங்கள் இன்றைக்கி என்ன செய்றீங்க? விழிபிதுங்கி நிற்கிறீங்க. தமிழ்நாட்டை சிதைப்பது என்ற நோக்கத்தோடு இவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, தமிழ்நாடு மட்டும்தான் கேள்வி கேட்குது. ஆனால் இன்னைக்கு இந்தியாவுக்கே தெளிவு பிறந்திருக்கிறது. இன்னைக்கு வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு யூடியூபர் நேற்று வந்து பதிவு செய்கிறார், தமிழ்நாடு தான் இன்னைக்கு வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அமெரிக்காவிற்கு போயிட்டு இவ்வளவு என்ன செஞ்சிருக்கிறாரு, முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார்னு அவர் ஆதாரங்களோட உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு யூடியூபர் இன்னைக்கு அவர் வீடியோ போடுறாரு ஆதாரங்களோடு. அப்போ அகேன் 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 தமிழ்நாட்டை நீங்கள் என்ன செய்றீங்க? நேற்று ஆளுநர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் பிஹெச்டி, குறிப்பாக பிஹெச்டியினுடைய கல்வித்தரம் சுத்தமாக இல்லை, பிஹெச்டி பண்ணுறவங்கெல்லாம் அறிவே இல்லாதவங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஏன்? பிஹெச்டி செய்பவருடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகம். நம்ம எதெல்லாம் நம்முடைய பெருமிதம்னு சொல்கிறோமோ அதெல்லாம் தகுதியே இல்லை, அதெல்லாம் தகுதி குறைபாடானது, நீங்கள் வந்து குவாலிட்டியே இல்லை அப்படின்னு ஒரு ஆளுநர் நம்மளை கொச்சைப்படுத்துகிறார். எங்கள் வீட்டு பிள்ளைங்க படிச்சிருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம், உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு எழுத படிக்கிறது இல்லை, நீங்கள் முட்டாள்னு சொல்கிறார் ஆளுநர். எங்கள் வீட்டு பிள்ளைங்க பிஹெச்டி முடிச்சிருக்குன்னு சொல்கிறோம், பிஹெச்டி தரமற்ற கல்வியாக இருக்கிறது தமிழ்நாட்டில் என்று ஆளுநர் சொல்லுகிறார். அப்போ நம்ம கோவம் வருமா வராதா? அப்போ அதே ஆளுநர் தான் என்ன சொல்கிறாரு, தீட்சிதர்கள் சிதம்பரத்தில் குழந்தை திருமணம் செய்து வைக்கிறார்கள். ஆனால் ஆளுநர் என்ன சொல்றாரு, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, இது அபாண்டமாக ஒரு சமூகத்தின் மீது பழி போடுகிறது திமுக அரசினர். ஆதாரங்களோடு, புகைப்படங்களோடு, வீடியோ ஆதாரத்தோடு வைத்தோம், குறைந்தபட்சம் வருத்தம் கூட தெரிவிக்கல. அப்போ ஆளுநர் என்ன நினைக்கிறார்னா, தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் புத்திசாலி, மற்றவங்கெல்லாம் முட்டாள்கள்னு ஆளுநர் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். அதான் அர்த்தம். அதனால தான் அவர் தீட்சிதர்களை ஆதரிக்கிறார், மற்ற சமூகங்களை முட்டாள் சமூகங்கிறார். இப்போ மற்ற சமூகத்துக்கு கோவம் வரணும், டே எங்கள் வீட்டு புள்ள பிஹெச்டி படித்தா முட்டாள்னு சொல்றீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்கணும். கேட்க மாட்டீங்க. ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன்னா உங்களை சாதி ரீதியாக பிளவுபடுத்தி மத ரீதியாக பிளவுபடுத்தி வைத்திருக்கிறது பாஜக.
கோவம் வரணும்ல. நம்ம வீட்டு பிள்ளைய தானே சொல்கிறான். உங்கள் வீட்டில் பிஹெச்டி படித்த பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளைய முட்டாள்னு சொல்கிறார் ஆளுநர். உங்கள் வீட்டில் இன்ஜினியரிங் படித்த பையன் இருந்தால் அவனை முட்டாள்னு சொல்லுகிறார் ஆளுநர். ஆளுநருக்கு நம்மை முட்டாள் என்று சொல்வதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது, யார் உரிமை கொடுத்தது? கேட்கணுமா இல்லையா? கேட்க மாட்டோம். இதில் பெருவாரியாக காயப்படுவது இந்துக்கள் தான். அந்த இடத்துல ஹிந்துலாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்? ஏன்னா அவர்களை பொறுத்தளவில் நாமெல்லாம் சூத்திர ஹிந்து. கோவம் வரணும்ல. இதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது. அதனால தான் Tamil Kelvi இதை கத்திக்கிட்டே இருக்குது. ஏன் Tamil Kelvi மட்டும் இதை திருப்பி திருப்பி கேட்குதுன்னா, இந்த டேட்டாவே தப்பு. அப்போ ஒன்று நீங்கள் தப்பான டேட்டாவை சொல்கிறீங்க, அல்லது அதில் ஏதேனும் முறைகேடு நடந்திருக்கிறதா, இதை விளக்கணும். இல்லை இதுதான் சரின்னா உடனடியாக அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக ஏன் அமைச்சரால் பதில் சொல்ல முடியல? அமைச்சர் என்ன சொல்கிறீங்க, நீங்களே டபுள் செக் பண்ணலாங்கிற இடத்துக்கு ஏன் வர்றீங்க? அப்போ அந்த இடத்துல ஏதோ தப்பு நடந்திருக்குது. இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக பதில் சொல்லியிருக்கணும், உங்கள் கையில் டேட்டா இருந்திருக்கணும். ஸோ மக்கள் இது குறித்து பேச வேண்டும், தெளிவுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. தொடர்ந்து பாருங்கள் தமிழ் கேள்வியினுடைய எக்ஸ் வலைத்தள பக்கம், அது மாதிரி தமிழ் கேள்வியினுடைய ஃபேஸ்புக் பேஜ், தமிழ் கேள்வியினுடைய இன்ஸ்டாகிராம், தமிழ் கேள்விக்கு என்று இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ் அனைத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.